அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் நம்ம ஆவலோடு எதிர்பார்த்த கோகுலாஷ்டமி. இந்த கோகுலாஷ்டமி என்பது இரண்டு விதமாக கொண்டாடப்படுகிறது. ஒன்று, எல்லாரும் வந்து இந்த அஷ்டமியை மனதிலே வைத்துக்கொண்டு இந்த ஆடி மாதம் முடிந்த பிறகு ஆவணி மாதம், ஆடி மாதம் அமாவாசைக்கு பிறகு ஆவணி மாதம் பிறந்து விட்டது என்கிற ஒரு சாந்திரமான கணக்கில் இந்த கோகுலாஷ்டமியை இந்த இந்தியா முழுக்க கொண்டாடுகின்ற நாள் இது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த வைணவத்திலே, நம்முடைய தென்பகுதியிலே வைணவத்திலே வருகின்றவர்கள், அந்த வைணவ அன்பர்கள், அப்புறம் வைணவ கோயில்களிலே இந்த கோகுலாஷ்டமி வேற ஒரு தினத்திலே செப்டம்பர் மாதத்திலே கொண்டாடப்படுகிறது. இது செப்டம்பர் பதினாலாம் தேதி ஸ்ரீ ஜெயந்தி, ஆவணி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஆவணி ரோகிணி அஷ்டமி வருது இல்லையா? அதே மாதிரி செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பாஞ்சராத்திர ஜெயந்தி. இந்த பாஞ்சராத்திர ஆகமம் பின்பற்றப்படுகின்ற கோயில்களிலே உதாரணமாக பார்த்தீங்கன்னா திருவரங்கம் பாஞ்சராத்திர ஆகமம், சித்திரகூடம் வைகானச ஆகமம், அதே மாதிரி நம்ம திருமலை பார்த்தீங்கன்னா அது வைகானச ஆகமம். இந்த வைகானச ஆகமம் பின்பற்றப்படுகின்ற கோயில்களிலே செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி, பாஞ்சராத்திர ஆகமம் பின்பற்றப்படுகின்ற கோயில்களிலே செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி இப்படி கொண்டாடப்படுகின்றது. இந்த அஷ்டமியும் ரோகிணியும் சேர்ந்த நாளிலே கண்ணன் பிறந்ததாலே கண்ணன் பிறந்த நாள் ஜெயந்தி நாள். ஜெயந்தினா வெற்றின்னு அர்த்தம் இல்லையா? எல்லா வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய நாள் என்பதாலே அதை ஸ்ரீ ஜெயந்தி திருநாள் என்று நம்ம கொண்டாடுகின்றோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணனம்பெருமான் நம்முடைய இல்லம் தேடி அந்த சின்ன சின்ன தளிர் பாதங்களை இட்டு வருகின்றார். அதனால தான் பார்த்தீங்கன்னா வேற எந்த விழாவிலையும் இல்லாத அளவுக்கு இந்த விழாவில் நம்ம அவனுடைய திருவடியை, அது சின்ன திருவடி இல்லையா, அந்த திருவடியை, அந்த குழந்தையின் பாதச்சுவடுகளை அரிசி மாவினாலே நம்ம போடுறோம். இது ரொம்ப முக்கியம். மாவிலை தோரணங்களாலே வீடுகளை அலங்கரிக்கிறோம். அங்கே கண்ணனுடைய படத்தை பூஜை அறையிலே வைத்து குத்து விளக்கேற்றி புஷ்பங்களாலே துளசி மாலைகளாலே அந்த படங்களை எல்லாம் அலங்கரிக்கிறோம். நம்மால் என்னென்னலாம் முடியுமோ அந்த பணியாரங்களை எல்லாம், சின்ன குழந்தைக்கு எவ்வளவெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நம்ம வைக்கிறோம். அவனுக்கு பிடித்தமானது பால், பாலிலே இருந்து பெறப்படுகின்ற தயிர், தயிரிலே இருந்து பெறப்படுகின்ற வெண்ணெய், அப்புறம் அவல், பழங்கள், அப்புறம் நிறைய, அதாவது என்ன சொல்கிறது, சீடைகள். என்ன சின்ன குழந்தைக்கு பிடிக்கும் இல்லையா, அது வெள்ளை உப்பு சீடை, வெள்ளை சீடை, அப்புறம் முறுக்கு, இனிப்பு லட்டுகள், தேன்குழல், மனோகரம், திரட்டுப்பால், நாவல் பழம், இதெல்லாம் அந்த கண்ணனுக்கு பிடித்தது. அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், புளியோதரை, நம்ம என்னென்னலாம் பண்ணணுமோ அவ்வளவு விசேஷமாக அது பண்ணலாம். அப்படி பண்ணி அந்த இது வந்து உற்சாகமான திருவிழா. ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏதோ பெரியவங்க அன்றைக்கி எல்லாத்தையும் வீட்டை தொடச்சாங்க, ஒரு குத்து விளக்கு ஏற்றி வச்சாங்க, ஏதோ பணியாரத்தை செஞ்சு ஒரு குழந்தைய கூட அந்த இடத்துல கிட்ட விடாமல் விரட்டி அடிச்சுட்டு கண்ணனுக்கு பூஜை பண்ணாங்கன்னா அந்த பூஜை அவ்வளவு ஒரு குதூகலமான சிறப்பான பூஜை கிடையாது. அது ஏதோ ஒரு சாஸ்திர ரீதியான பூஜை. ஆனால் எல்லா குழந்தைகளும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். நம்ம வீட்டில் நம்முடைய குழந்தைகள், பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், எல்லா குழந்தைகளும் கண்ணனுடைய பாடல்களை பாடி ஒரு உற்சாகமாக, காரணம் இது குழந்தைகளுக்கான உற்சாக திருவிழாவே தவிர இது வெறும் சடங்கு அல்ல என்பதை மனதிலே புரிந்து கொண்டு இந்த அற்புதமான இந்த விழாவை செய்ய வேண்டும். எவ்வளவு குதூகலமாக இந்த விழாவை அந்த காலத்தில் கொண்டாடினாங்கிறத வந்து பெரியாழ்வார் ஒரு அருமையான பாசுரத்திலே சொல்கிறார். அந்த கண்ணனுடைய பர்த்டே, கண்ணனுடைய பிறந்த நாள் தானே இது. இந்த கண்ணன் பிறந்த நாள் அன்னைக்கு என்ன நடந்திருக்குங்கிறத இவர் ஒரு அருமையான பாடலில் பாடுறார். கண்ணன் எங்கே பிறந்துட்டான்னுட்டு வந்தவனே எல்லாருக்கும் குதூகலமாக கட கட கடன்னு ஓடி வர்றாங்களாம். ஓடி வரும்போது எப்படி ஓடி வருவாங்க? தன்னை மறந்து ஓடி வருகின்ற பொழுது தடார் தடார்னு கீழே விழுறாங்களாம், அப்புறம் மேலே எழுறாங்களாம். நீ கண்ணனை பார்த்தியா, நீ கண்ணனை பார்த்தியா, எப்படி இருக்கிறான் கண்ணன் அப்படின்னுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தவர் கட்டி பிடிச்சிக்கிறாங்களாம். ஏ உடனே இவருக்கு கண்ணன் அந்த ரூம் பெரிய ரூம் இல்லையா, நந்தகோபருடைய அரண்மனை ரொம்ப பெரிய இடம். அதனால் அந்த அரண்மனையில் போயிட்டு அந்தந்த இடம் அந்தந்த இடம் இந்த திருவிளையாடல் புராணத்தில் காமிக்கிற மாதிரி அவர் ஒரு ஒரு ஆளாக பார்த்து அரசே மன்னான்னு சொல்லிட்டே போவார். கடைசியில் ஒருத்தவர் மன்னர் அங்கே அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு ரூமாக போய் பார்க்குறாங்களாம். இந்த ரூமில் குழந்தை காணோமே, அதுக்குள்ளே அந்த ரூமில் கொஞ்ச நேரம் முன்னாடி தான் பார்த்தாரு, அதுக்குள்ளே அந்த குழந்தையை தூக்கிட்டு அந்த அம்மா இன்னொரு ரூமுக்கு போயிட்டாங்க. ஏன்னா வர்றவங்க அந்த குழந்தையை தூக்கிட்டு தூக்கிட்டு அவங்க சௌரியத்துக்கு போகிறாங்க. அதனால் இந்த ரூமில் வந்து பார்க்கும்போது இந்த குழந்தை இல்லை. உடனே கேட்கும் பொழுது இப்போ தான் இருந்தது, இது அந்த ரூமுக்கு போய் பாருங்கிறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது அங்கே இல்லாமல் வேற ஒரு ரூமில் இருக்குது. இதை கேட்குறாங்களே, எங்கே தான் ஏன் இருக்கிறான் என் கண்ணன்? பாடுறார் பாருங்க பெரியாழ்வார். ஓடுவார் விழுவார் உகந்து ஆலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குற்றான் என்பர். பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. ஒரு சின்ன விஷயம் சொல்றார் பாருங்க. கண்ணனை நினைத்து பாட வேண்டும், கண்ணனை நினைத்து ஓட வேண்டும், கண்ணனை நினைத்து ஆட வேண்டும், கண்ணனை நினைத்து எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும். கண்ணனை நினைத்தால் சொன்னது பலிக்கும். யாரு? கவியரசு கண்ணதாசன்.
என்ன அழகா பாடுறார் பாருங்க. கண்ணன் என்னும் மன்னன் பெயரை சொல்ல சொல்ல கல்லும் முள்ளும் பூவாய் மாறும் மெல்ல மெல்ல. அந்த கண்ணனை நினைத்தாலே போதும், ஒரு அற்புதமான பா பாடல்களையெல்லாம் பாடலாம். அன்னைக்கு சந்தான கோபால ஹோமம் செய்வது ரொம்ப விசேஷமான விஷயம். இந்த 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 கோகுலாஷ்டமி கொண்டாடினால் என்ன பலன், என்ன பலன்? அந்த கொண்டாடுகின்ற மகிழ்ச்சியே ஒரு பலன் தானே. அது இல்லாமல் ஏழு ஜென்ம பாவம் தீரும், அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். எத்தனை ஏகாதசியில விரதம் இருக்கிறோமோ அத்தனை பலனும் சேர்ந்து இந்த கோகுலாஷ்டமியை கொண்டாடுவதன் மூலமாக கிடைக்கும். ஆயிரம் காராம்பசுக்கள், ஆயிரம் குதிரைகள், ஆயிரம் யானைகள், இதெல்லாம் நம்மளால் தானம் பண்ண முடியுமா? இது தானம் பண்ணால் என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும். எல்லா பாவங்களும் தீரும், பரம நடிகாட்டும். அப்படிப்பட்ட அந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு நம்ம ஒரு சின்ன ஆழ்வார் பாசுரம் சொல்லணும் இல்லையா? ஏன்னா கண்ணன் நம்ம வீட்டை தேடி வர்றான், வரும்போது அவனை வரவேற்க வேண்டும் இல்லையா? அந்த வரவேற்பு பாசுரம் என்ன தெரியுமா? வருக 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 இங்கே வாமன நம்பி வருக இங்கே, கரிய குழல் செய்யவாய் முகத்து காகுத்த நம்பி வருக இங்கே, அரியன் இவன் எனக்கு இன்று நங்காய் அஞ்சனவண்ணா அசலகத்தார் பரிபவம் பேசத் தரிக்கில்லேன் பாவியேனுக்கு இங்கே போதராயே. அவன் வந்துட்டாலே பாவம் போயிடும் இல்லையா? பாவியேனுக்கு இங்கே போதராயே, எங்க வீட்டுக்கு வரக்கூடாதா? யாரு? அஞ்சல அஞ்சனவண்ணா காகுத்த நம்பி வாமன நம்பி கரிய குழல் செய்யவாய் முகத்து காகுத்த நம்பி வருக இங்கே வருக வருக வருக. நம்ம போர்டில் போடுறோம் இல்லையா? மூணு தரம் சொன்னா சாந்தி சாந்தி சாந்தின்னு சொல்ற மாதிரி வருக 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 இங்கே வாமன நம்பி வருக இங்கே. என்ன அழகா இது ஆழ்வார் பாசுரம். அப்ப எப்படி பெரியாழ்வார் வரவேற்றிருப்பார்? அந்த பாவனையிலே நம்ம சாயங்காலத்துல சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு வீடு முழுக்க குதூகலமா விளக்கேற்றி வைத்து அந்த மன இருள் வெளி அருள் வெளி இருள் எல்லாம் அகல அந்த வாமன நம்பியை, அந்த காகுத்த நம்பியை, அந்த கண்ணன் எனும் நம்பியை, காரணம் நம்ம அவனை நம்பித்தான் இருக்கிறோம், வரவேற்கக்கூடிய இந்த பாடலை சொல்லி கோகுலாஷ்டமியை கொண்டாடுகும் பொழுது அந்த கண்ணனுடைய மனம் எவ்வளவு குளிரும், நமக்கு எத்தனை அருள் கிடைக்கும் என்பதை நீங்கள் ஒரு கணம் நினைத்து பாருங்கள். குழந்தைகளோடு சேர்ந்து இந்த கோகுலாஷ்டமியை குதூகலத்தோடு கொண்டாடுவோம்.